இன்றைக்கி ஆடி லாஸ்ட்டு வாரங்க. இன்றைக்கி ஆடி கிருத்திகை. ஆடி கிருத்திகை முன்னிட்டு ஆந்திர மாநிலம் பள்ளிப்பட்டு என் தங்கச்சி ஊருக்கு வந்தேங்க. இந்த கொடியை வந்து என் தங்கச்சி ஊரில் கட்டியிருக்கேன். 2026இல் தளபதி அரியணையில் உட்காரணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இந்த கொடியை கட்டியிருக்கேன். 2026இல் தளபதி சிஎம் ஆகணும். தமிழ்நாடு முழுவதும் தளபதி வெற்றி பெறணும். தமிழங்கொடி எல்லா இடத்துலையும் பறக்கணும். நம்பிக்கையோடு நான் இருக்கேன். நம்பிக்கையோட மக்கள் இருக்காங்க. ஆந்திராலையும் நம்ம கொடி பறக்குது, திருச்சிலையும் நம்ம கொடி பறக்குது, எல்லா மாநிலம் நம்ம கொடி தான். 2026இல் தளபதி என்ன வெற்றி பெறுவார். டிவிகே தான் வெற்றி, டிவிகே தான் வெற்றி. 2026இல் மகத்தான வெற்றி. அரியணையில் உட்கார போகிறது மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய். 2026 வெற்றி. நான் வெற்றியோடு இதை சொல்கிறேன். இந்த கொடியை ஆந்திரா மாநிலம் கட்டியிருக்கேன். நம்பிக்கையோடு சொல்கிறேன். 234 தொகுதியிலும் நம்ம அண்ணன் வெற்றி பெறுவார். நம்ம அண்ணன் தான் நாற்காலியில் உட்காருவார். நம்பிக்கையோடு நான் இருக்கேன். நம்பிக்கையோட மக்கள் இருக்காங்க. மகத்தான வெற்றி, டிவிகே வெற்றி, டிவிகே வெற்றி, வெற்றி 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 வெற்றி. நாளை நமதே, வெற்றியும் நமதே.